சிருஷ்டி ஜோதிடத்தின் காலை அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் குரோதி வருஷம், அதாவது தமிழ் புத்தாண்டு 2024 சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு துவங்குகிறது. அதன் அடிப்படையில் இந்த 60 தமிழ் வருடங்களில் இந்த ஆண்டில் பிறக்கும், அதாவது 2024 சித்திரையில் பிறக்கும் ஆண்டிற்கான பெயராக குரோதி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குரோதி வருடம், இந்த குரோதி வருடத்தில் அதற்கான பொருள், அந்த குரோதி வருஷத்தைய வெண்பாவிற்கான பொருளாக இந்த ஆண்டு கடுமையான வருடமாக இருக்கக்கூடும். திருடர்கள் கை மேலோங்கும். இதனால் களவு, கலகம், போலீஸ் தொல்லை போன்றவையெல்லாம் இருக்கக்கூடும். மக்களிடையே பயம் நிலவும். தேவையான நேரத்தில் மழை குறைவாகவும், தேவையற்ற நேரங்களில் அதிக பனிப்பொழிவு, மழைப்பொழிவு, வெள்ளம் போன்றவை சூழ்ந்து இருக்கும். இதனால் காய்கறிகள், உணவுப் பொருட்கள், காய் கனி வகைகள் பற்றாக்குறை, அதனால் விலையேற்றம் காணப்படும். பயிர்களை பூச்சிகள் தாக்குவதால் அற்பமான விளைச்சலே இருக்கக்கூடும். அதனாலும் விலைவாசி ஏற்றம் இருக்கக்கூடும்.
இதன் அடிப்படையில் இந்த குரோதி ஆண்டு கிரகங்கள் அமைப்பை ஒட்டி பார்த்தோமேயானால் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் நடைபெறுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ராகு கேது பெயர்ச்சி இல்லை. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத வாக்கில் கடைசியில் கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தபடியாக மாத கிரகங்கள், நாள் கிரகங்கள் என்ற அடிப்படையில் இந்த குரோதி ஆண்டின் பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோமேயானால், சூரியனை வைத்து இந்த ஆண்டின் பலன் தொழில் கஷ்டங்களும் அரசியல் கஷ்டமான சூழ்நிலை நிலவக்கூடும். பணியிடத்தில் வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பணப்புழக்கம் குறைவாகவே காணப்படும். தொழில் மந்தம் ஏற்படும். உற்பத்தியில் தட்டுப்பாடு, எந்திர கனரக வகை உற்பத்திகள், மின்சாரம் இவற்றிலெல்லாம் தட்டுப்பாடும் கட்டுப்பாடும் நிலவக்கூடும். மக்கள் நிம்மதியற்று காணப்படுவர். நஷ்ட என்ற சொல் அடிக்கடி கேட்கக்கூடும். இந்த குரோதி ஆண்டில் சந்திரன் சஞ்சாரத்தை ஒட்டி பலன்கள் பார்த்தோமானால், கடலில் சீற்றம் அதிகரித்தும் கடினமான பனிப்பாறைகள் உருகுவதால் கடல் சார்ந்த ஊர்கள் நகரங்களில் வெள்ளக்காடாக மாறக்கூடிய அபாயமும், அதனால் வெள்ளம் சூழ்ந்து மக்கள் ஜனங்கள் கஷ்டப்படக்கூடும். சுனாமிக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. பேய் மழை சில இடங்களில் கொட்டி தீர்க்கும். பலத்த சூறாவளியால் வீடு, நகரங்கள், போக்குவரத்து, வியாபாரம் போன்றவையெல்லாம் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகிறது. இதனால் பயிர்கள், கால்நடைகள், உயிர் சேதம், பொருள் சேதம், நிலச்சரிவு, அடிக்கடி பிரயாணங்களில் தடை, சங்கடங்கள், விமானம், கப்பல், ரயில் விபத்து என்று மக்கள் ஒரு சங்கடத்துடனே வாழக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்கக்கூடும். அடுத்தபடியாக செவ்வாயின் சஞ்சாரத்தை ஒட்டி இந்த குரோதி ஆண்டில் நாடாளும் அரசியல்வாதிகளுக்கும் அரசியலில் இருப்பவர்களுக்கும் கட்டுப்பாடு, போலீஸ், இராணுவம், தீயணைப்புத்துறை போன் மின்சார வகை, தீ சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகள், செங்கல் சூளை இவற்றில் எல்லாம் கணிசமான லாபமே பார்க்க முடியும். விளையாட்டுத்துறை சிறிது மேம்படும், வெற்றிகள் குவிப்பர், விளையாட்டு வீரர்கள் வெற்றியை குவிப்பர். போலீஸ், இராணுவம், தீ, வாகனம் என வாகன விபத்து என இவர்கள் இந்த அவசர பணியில் ஈடுபடுபவர்கள் சற்று கூடுதலாக பணிச்சுமை இருக்கக்கூடும். அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதால் இவர்கள் நிம்மதியற்றும் உடல் உபாதையுடனும் மன உளைச்சல் காரணமாக சலிப்புடனும் காணப்படுவர். இராணுவத்திற்காக கூடுதலாக செலவுகளும் இராணுவ தளவாடங்களில் அதிக முதலீடுகளும் செய்யக்கூடும். இதனால் எல்லையில் பதற்றமும் கூடுதல் பாதுகாப்புக்காக நாட்டில் அதிக செலவுகளும் செய்யக்கூடும். அண்டை நாடுகளிடம் சற்று பிரச்சனை அதிகரித்தே காணப்படும். இதனால் பதட்டத்துடனும் நிம்மதியற்றும் ஜனங்களுக்கிடையே பேச்சுக்கள் நிலவும். அடுத்தபடியாக இந்த குரோதி ஆண்டில் புதன் கிரகத்தின் சஞ்சாரத்தை ஒட்டி நல்ல சூறாவளி காற்றும் குளிர் தன்மையுடன் சில இடங்களில் நல்ல காற்றும் தட்பவெப்பநிலையும் நிலவக்கூடும். ஒரு சில இடங்களில் அதிகமான மழை பொழிவு, அதனால் பயிர் சேதம், காய்கனி வகைகளில் விலையேற்றம், போக்குவரத்தில் இடைஞ்சல்கள், போக்குவரத்தில் காலதாமதம், வியாபார குறைவு இவையெல்லாம் சந்திக்க நேரிடலாம். தங்கம், வெள்ளி, பங்கு சந்தை கட்டுக்குள் இருக்கக்கூடும். மாணவர்களுக்கான புதிய கல்விக் கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்படும். கல்விக்கான செலவுகள் கூடுதலாக உணரப்படும். அதற்கு அடுத்தபடியாக இந்த 2024 தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டில் குரு கிரகம் அதனுடைய சஞ்சாரத்தை ஒட்டி குரு மே முதல் தேதியிலிருந்து ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். அதிலேயே வக்ரம் அடையக்கூடும். மீண்டும் வக்ர நிவர்த்தியாகி சஞ்சரிப்பார். அதையொட்டி தங்க விலை உயர்ந்தே காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு இது கஷ்டகாலம் என்றே சொல்லலாம். அரசியல் தமிழக மற்றும் மாநில அரசியல் மற்றும் மத்திய அரசியலில் ஈடுபட்டிருக்கும் அரசியல்வாதிகள் அவர்களுடைய ஊழலினால் நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து சிலர் சிறை செல்லக்கூடும், அவமானங்களை சந்திக்கக்கூடும். அரசியல் அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் அரசியலிலும் சிலருக்கு நெருக்கடி, விபத்து, ஆபத்து, மரணகண்டம், கெட்ட பெயர், அவச்சொல் இவையெல்லாம் இந்த குரோதி ஆண்டில் சம்பவிக்கலாம். பணப்புழக்கம் சற்று குறைவாகவே இருக்கக்கூடும். கஷ்டமான சூழல் உணரப்படும். அரசு பணியில் லஞ்சம் வாங்கி அநேகர் பதவி இழப்பு, சிறை செல்லக்கூடும். அவமானங்கள், நீதிமன்ற தீர்ப்புகளால் அவமானங்கள் போன்றவற்றை சந்திக்கக்கூடும். மேலும் இந்த குரு சஞ்சாரத்தை ஒட்டி பெண் குழந்தைகள் இந்த குரோதி ஆண்டில் அதிகமாக பிறக்கக்கூடும். காலதாமதமாக திருமணம் ஆகாத காலதாமதத்திற்கான காரணங்கள் எல்லாம் சற்று விலகி இந்த குரு ரிஷபத்தில் சஞ்சரிக்கும் காலங்களில் அநேகருக்கு திருமண பாக்கியம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கைகிட்டும், தீர்த்த புனித யாத்திரைகள் கைகூடலாம். ராம ஜென்ம பூமி, காசி யாத்திரை போன்ற கோயில் ஸ்தலங்களுக்கு சென்று குடும்பத்துடன் சென்றும் குலதெய்வ வழிபாடுகள் செய்தும் இவர்கள் இந்த குரு பெயர்ச்சி இந்த குரோதி ஆண்டில் குரு சஞ்சாரத்தை ஒட்டி நிகழலாம். அதற்கு அடுத்தபடியாக சனி கிரக சஞ்சாரம். சனி கிரகம் இந்த குரோதி ஆண்டில் கும்பராசியிலேயே சஞ்சரிக்கிறது. அதனை ஒட்டி நாட்டின் பாதுகாப்புகள், அதற்கான செலவுகள், பதட்ட சூழ்நிலையை தவிர்க்கும் வண்ணம் செலவுகளும், அரசியல் சார்ந்தவர்களால், அரசு பணியில் இருப்பவர்களாலும் அரசியல்வாதிகளாலும் இடைஞ்சல்கள் ஏற்பட்டு மக்கள் இன்னல்கள் சந்திக்கக்கூடும். போர் சூழல், அண்டை நாடுகளுடனான போர் சூழல், எல்லையில் பதற்றம், இவையால் நிம்மதியற்று காணப்படுவர். மேலும் இந்த சனி கும்பராசியில் இருக்கும் இந்த குரோதி ஆண்டில் சஞ்சரிப்பதால் கூடுதலாக மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அறுவை சிகிச்சை, ஜீரண மண்டல கோளாறுகள், புதிய வகை தொற்று, இதனால் சுவாச கோளாறுகள், இதனால் மருத்துவ செலவுகள், ஆயுள் காப்பீடு, அறுவை சிகிச்சை போன்ற அவசரகதிக்கு மக்கள் ஆட்படக்கூடும். இந்த குரோதி ஆண்டின் சனி சஞ்சாரத்தை ஒட்டி பலன்கள் இவ்வாறாக இருக்கக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக மாத கிரகமான சுக்கிரனின் சஞ்சாரத்தையொட்டி 2024 தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டில் சுப நிகழ்ச்சிகள், தாமதப்பட்ட திருமணங்கள் எல்லாம் கைகூடி நல்ல வகையில் திருமண சடங்குகள் நடைபெறுவதால் குடும்பங்களில் சுபிட்சம், சுப நிகழ்ச்சிகளால் சுப விரய செலவுகளும், குழந்தை பாக்கியம், புதிய வீடு, மனை, அடுக்குமாடி கட்டடங்கள் முதலீடுகள் போன்றவற்றால் கையிருப்பு குறைதலும் செலவுகள் அதிகம் செய்து மக்கள் மன நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கக்கூடும். மேலும் இதனால் சேமிப்பு குறையக்கூடும்.
விலை உயர்ந்த பொருட்களில் அதிக கவனத்துடன் மக்கள் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள், தங்கம், வெள்ளி, வைர நகைகள், ஜவுளி போன்றவையெல்லாம் திருடு போவதற்கும், விலை உயர்ந்த பயிர்கள், கனி வகைகள் அதில் சேதம், திருட்டு, பயிர் தீப்பிடித்தல் போன்றவையாலும் பதட்ட சூழ்நிலை நிலவக்கூடும். மேலும் ஜவுளி உற்பத்தி சிறிது கூடுதலாகவே இருக்கக்கூடும். ஜவுளி உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் சற்று வியாபாரம் பெருக்கி முதலீடுகளையும் அதிகப்படுத்தி மன நிம்மதியுடன் காண்பர். ஏற்றுமதி இறக்குமதியில் சற்று கூடுதல் கவனத்துடனும் பங்கு வர்த்தகம், தங்கம், வெள்ளி, நவரத்ன வியாபாரங்கள் செய்பவர்கள் சற்று கூடுதல் முதலீடுகள் செய்து லாபம் பெருக்குவதற்கான ஆண்டாகவே தென்படுகிறது. மேலும் பலத்த காற்று வீசுவதால் பொருட்கள் சேதம் மற்றும் போக்குவரத்தில் இடைஞ்சல்கள் இவையெல்லாம் கூட இந்த சுக்கிரன் சஞ்சாரத்தை ஒட்டி நாம் அனுபவிக்க நேரிடலாம். அடுத்தபடியாக மீனத்தில் இருக்கும் ராகு, இந்த குரோதி ஆண்டில் ராகு கேதுக்கான பெயர்ச்சி இல்லை என்று முதலில் சொன்னேன். அதேபோல் இந்த ராகு இந்த குரோதி ஆண்டில் மீனத்திலேயே சஞ்சரிக்கிறது. அதையொட்டி பார்க்கும் பொழுது அநேக இடங்களில் பூமி, மலை, நிலம், போக்குவரத்து சாலை என்றவற்றிலெல்லாம் பூமி பிளந்தும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டும் பாறைகள் உருண்டும் பூமி பிளந்தும் வயல்வெளிகள் வறட்சியால் வெடித்தும் இவையெல்லாம் சம்பவிப்பதனால் தரைவழி தடங்களில் போக்குவரத்துகளில் எல்லாம் இடைஞ்சல்கள் சந்திக்க நேரிடலாம். அதனால் மக்கள் கஷ்டப்படுவர். மேலும் நிலநடுக்கம், சுனாமி, பூமி சில இடங்களில் சரிவு, நிலச்சரிவு, சாலை துண்டிப்பு, வாகன விபத்துக்கள், ரயில், கப்பல், விமான விபத்து என்றெல்லாம் நாம் இந்த ஆண்டில், குரோதி ஆண்டில் எதிர்பார்க்கலாம். மக்கள் கடுமையாக இதனால் பாதிப்புகள் ஏற்பட்டு சிரமப்படுவர். மேலும் இந்த ராகு மீனத்தில் இருப்பதால் ஏற்றுமதியாளர்கள், இறக்குமதியாளர்கள் சற்று கவனத்துடனும், பங்கு வர்த்தகத்தில் முதலீடுகள் செய்பவர்கள் கூடுதல் கவனத்துடனும் இருத்தல் அவசியம். இதனால் குடும்பங்களிலும் பண விரயங்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாம். மருத்துவ செலவுகள், முதியோர்கள், அவர்களுடைய உடல் ஆரோக்கியம், மருத்துவ காப்பீடு என்பவற்றிலெல்லாம் மிகுந்த எச்சரிக்கையுடனும் நல்ல அனுபவ ஆலோசகர்களை அணுகி அவர்கள் சொல்படியும் கேட்டும் இருத்தல் அவசியம். கடன் முற்றிலும் தவிர்ப்பது நலம்.
மேலும் உற்பத்தி குறைவு இந்த ராகு மீனத்தில் இருக்கும் பட்சத்தில் இருப்பதால் இந்த குரோதி ஆண்டில் உற்பத்தி வகை விஷயங்களில் இழுபறி, குறைபாடுகள் ஆகியவையெல்லாம் சந்திக்க நேரிடலாம். அதையொட்டி விலையேற்றம், ஜனங்களிடையே சங்கடங்கள் தோன்றக்கூடும். கேது கிரகம் இந்த குரோதி ஆண்டில் 2024 கன்னி ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அதை ஒட்டி பெண் குழந்தைகள் அதிகம் பிறப்பதை நாம் எதிர்பார்க்கலாம். புதிய வகை வைரஸ் நிலம், நீர், காற்று ஆகிய வளிமண்டலங்களில் வழியாக பரவி மக்களுக்கு இன்னல்களை மக்களுக்கிடையே இன்னல்கள் உருவாகக்கூடும். மருத்துவ செலவுகள், ஆப்ரேஷன் போன்றவையெல்லாம் ஏற்பட்டு ஜனங்களுக்கிடையே செலவுகள் அதிகரித்தும் கையிருப்பு குறைந்தும் இதனால் மன நிம்மதியற்றும் உடல் ஆரோக்கியம் குறைபாடுடனும் இருப்பார்கள். எனவே அந்தந்த கிரகத்திற்கான அதிதேவதைகளை வீட்டிற்கு அருகில் உள்ள கோயில்களுக்கும் நவகிரக மண்டலத்தில் இருக்கும் நவகிரகத்தையும் சிறந்த முறையில் வணங்கியும் கிரக திசை, கிரக அந்தரம், கோச்சாரம், புத்தி அந்தரம் இவற்றிலெல்லாம் குறைபாடு உள்ளவர்கள் அடிக்கடி கோயில், குளங்கள் என்று புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அதிக அன்னதானங்கள், அபிஷேக ஆராதனைகள், அர்ச்சனைகள் செய்தும் ஒருவருக்கொருவர் ஜனங்கள் நல்ல இந்த கெட்ட சூழ்நிலை இந்த குரோதி ஆண்டில் இருக்கும் பட்சத்தில் மன சங்கடங்களை விலக்கி ஒருவருக்கொருவர் உதவியுடனும் அனுசரணையுடனும் பிறருக்கு நம்மால் இயன்றவரை உதவியும் ஆலோசனைகள் வணங்கியும் பண உதவி, பொருளுதவி என்று பலவாறாக அறிவு சார்ந்த உதவிகள் போன்றவற்றையும் நல்லிணக்கத்துடன் நல்ல ஒழுக்கத்துடன் செய்வதால் இந்த குரோதி ஆண்டிலிருந்து நாம் கரையேறலாம் என்பதே இந்த சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக குரோதி ஆண்டின் பலனாக நான் கணித்திருக்கும் கணிப்பாக இது இருக்கக்கூடும். எனவே மக்கள் ஜாக்கிரதையுடனும் அரசியல்வாதிகளை விட்டு விலகியும் அரசு பணியில் இருப்பவர்களுடன் சர்வ ஜாக்கிரதையுடனும் இருந்து இந்த ஆண்டு நாம் வியாபாரம் முதலீடுகளில் மேலும் அதீத அக்கறையுடனும் அனுபவஸ்தர்கள் ஆலோசனையின் பேரில் ஒவ்வொரு அடியையும் நாம் எடுத்து வைப்பதால் சிரமங்கள் குறைந்து நாம் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த குரோதி ஆண்டின் தலையாய பலனாக இருக்கக்கூடும். இந்த குரோதி ஆண்டில் ஆண்டவன் எல்லா அருளையும் மக்களுக்கு வழங்கட்டும். இயற்கை சீற்றங்களிலிருந்து ஜனங்களையும் நம்மளையும் எல்லோரையும் நல்ல விதமாக குழந்தை செல்வங்களையும் குடும்பங்களையும் உறவுகளையும் காப்பாற்றட்டும் என்று உங்களுக்காக சிருஷ்டி ஜோதிடத்தின் சார்பில் நானும் ஆண்டவரை வணங்கி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे நமः. आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरु।